தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து முருகன்.
நாங்கெல்லாம் விட்டு போனா போதும் ஆயிரத்துல ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடிச்சிருந்தாங்கன்னா குப்பு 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 குப்புன்னு எரிஞ்சிருக்கு. நம்மளால போனங்காட்டி சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்துல ஒருவனா நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டு பரவாயில்ல, நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க. ஆமா, ஒரு லவ் சீன் டைலாக் சொன்னா தெரியுமாங்க? வேண்டாம். இல்ல நல்ல சீனு.
லவ் சீன் எல்லாம் நமக்கு ரொம்ப தூரம், அதனால வேண்டாம்.
ஆயிரத்துல ஒருவன்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்களும் பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கு ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு பிரியம் இருக்கும். பட் ஒரு லேடிஸ்க்கு ஒரு வெக்கம் இருக்கும்ல, கட்டி பிடிக்கலாம்னு ஆசை இருந்தாலும் வெக்கத்தோடு இருப்பாங்க. அப்ப அந்த அலை அடிச்சு போட் ஆடும். ஆடுனோடனே ஜெயலலிதா மேடம் வந்து வாத்தியார் மேல விழுந்துருவாங்க. விழுந்தோடனே ஒரு ஒரு ச்சே பொல்லாத அலை அப்படிம்பாங்க. வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை.
அது வந்து திருமணம் ஆன பிறகு உள்ள பேசுற வசனம் அது.
ஆ, கப்பலுக்கு அடியில். ஓகே, மற்றவங்க எல்லாம் பேசணும்.
அற்புதம் சார். சார் சார் இல்லை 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 ஐயா, வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க.
இத்துடன் எனது
ஆஹ், இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேட்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஆ கேளுங்க கேளுங்க.
வாங்க வாங்க கண்ணு வாங்க.
அங்க வரணுமா?
ஏ சார், நீ கண்ணு அந்த கண்ணு இல்ல சார்.
சரி சரி
தம்பி சத்யராஜ், எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்குண்ணே, ரொம்ப நல்லா இருக்குண்ணே. உங்க ரசிகர்கள் நல்லா தாங்கண்ணே இருப்பாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்தில் தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம். சொல்லுங்க.
அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டு வாங்கிட்டாரு, பருத்தி வீரன் அப்படின்னு. தொடர்ந்துன்னு அண்ணா வாத்தியார் அண்ணா தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே. அந்த சந்தோஷம் இருக்குண்ணே. இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா? பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு, பஞ்சு டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேண்ணே. கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார்.
அதனால தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர்.
ஆ அண்ணா, வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போதுண்ணே. நான் என் பிறந்தேன்ல மேஜர் சுந்தரராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு, உங்க கொள்கை தான் என்ன அப்படின்ட்டு. அழறவனை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும். இதுக்கு மேல என்னென்ன டைலாக் வேணும்?
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நீங்கள் என்னோட மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் எந்த திரைப்படத்தில் என்னை பார்த்து நீங்கள் ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணா, நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது. அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன். அந்த படத்துல வர பாடல்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.